வணக்கம், யூஎஸ் டபுள் செவனுக்கு உங்களை இனிதே வரவேற்கிறேன். இன்னைக்கு இந்த சம்மர் நாளில் நிறையா கிடைக்கக்கூடியது மாங்காய் தாங்க. இந்த மாங்காயில் மாங்காய் பிரியருக்கு பிடித்தமான ஒரு ரெசிபிங்க. இது எப்படி செய்யலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஒரு பெரிய மாங்காவை எடுத்திருக்கேன். இந்த மாங்காய் வந்து எங்கள் மார்க்கெட்டில் இருபத்தஞ்சி ரூபா இன்றைக்கி கிலோவுக்கு கொடுத்தான். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது இந்த மாங்காய். கொஞ்சோண்டு வெட்டி சாப்பிட்டு பார்த்தேன். இந்த மாங்காவை நம்ம பெருசு பெருசாக வெட்டியிருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசாக வெட்டியிருக்கேன் பாருங்கள். ஏன்னா இந்த டிஷ்ஷுக்கு இப்படி தான் பெருசு பெருசு, சின்னதாகவும் போடலாம். ஆனால் இந்த மாதிரி பெருசாக போட்டால் குழஞ்சி டேஸ்ட்டாக நல்லா இருக்குது. அதனால தான் நான் இந்த மாதிரி பெருசு பெருசாக அரிஞ்சு வச்சுருக்கேன்னு சொல்லி எங்கள் மாமியார் சொன்னாங்க. அவங்க தான் இதை ரெசிபி செய்கிறவங்க இன்றைக்கி. அதனால் நான் வீடியோ மட்டும் கொஞ்சம் கூட இருந்து எடுத்தேன். ஸ்டார்டிங்லாம் நான் எப்படி எடுக்கணுன்றதுக்காக அவங்க அவங்க அரிஞ்சு வச்சிருந்த இந்த மாங்காய் எடுத்து காமிக்கணுன்றதுக்காக காமிச்சிருக்கேன். இந்த மாங்காய் இப்படி வெட்டி எடுத்து நல்லா கழுவி எடுத்துருங்க. கழுவி எடுத்துட்டு நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், இதை அப்படியே கொஞ்சம் மஞ்சத்தூள் போடுங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரினா நான் எங்கள் வீட்டுக்கு இவ்வளோ மாங்காவுக்கும் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். ஏன்னா இந்த மா காரமே இதுக்கு தேவையில்லை, ஆனால் காரமும் இருக்கணும். அதனால் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ உப்பு ஆட் பண்ண போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த மாங்காய் உள்ளே இருக்க அந்த வித்து எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வித்து எடுத்துகிட்டு மேலே ஓடு மாதிரி நான் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ஓடோட தான் இந்த மாங்காவை அரியணும். அப்போ தான் இந்த மாங்காய் ரொம்ப குழஞ்சாலும் அது ஒரு டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உப்பு போட்டாச்சு. இப்போ உப்பு போட்டு தண்ணி மட்டும் நீங்கள் அளவாக ஊற்றுங்க. தண்ணி அளவு வந்து இப்போ இதில் மாங்காய் முழுகிற அளவுக்கும் ஊற்றக்கூடாது, மாங்காய் ரொம்ப மிதக்கிற அளவுக்கும் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கீழே தெரியுதுங்களா, அந்த ஒரு அந்த அந்த பாத்திரத்தில் ஒரு காலுக்கு கம்மியாக தான் இருக்குது. அப்படின்னு பார்த்தா ஒரு அரை கிளாஸ்க்கு கம்மியாக தான் ஊற்றினேன் நான். பாருங்கள், நீங்கள் பாருங்கள், அவ்வளோதான். தண்ணி வந்து ரொம்ப அவங்க ஊற்றலை. ஸ்டவ்வை பற்ற வச்சு அப்படியே அந்த குண்டானை கிண்ட கூட இல்லை, அப்படியே தூக்கி வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த கொதியிலே எல்லாம் மிக்ஸ் ஆகிடுமா. இப்போ ஒரு தட்டை போட்டு மூடிட்டாங்க. தீயெல்லாம் சிம்லாம் பண்ணல, நல்லா நார்மல் தீயிலே வச்சு திறந்து பார்த்தா இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்குது. ஏன்னா அதுவும் மாங்காவும் தண்ணி விடுமாமே, அதனால் ஒரு திருப்பு திருப்பிட்டு வான்னு சொன்னாங்க. நான் வீடியோ எடுக்கிறதுக்காக தட்டை எடுத்துகிட்டு அப்படியே திருப்பினேன். திருப்பினோடனே பார்த்தா ஒரு ஒரு மாங்காவும் நம்ம பார்க்க சைஸோட கொஞ்சம் அப்படியே தான் இருந்தது. ஆனால் நிறைய தண்ணி விட்ட மாதிரி இருந்தது. அதே மாதிரி கொஞ்சம் தீ அதிகமாகவே இருக்கட்டும்னு வைக்க சொன்னாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சேன். வச்சோடனே பார்த்தா நல்லா கொஞ்சம் தண்ணி சுண்டிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஆனால் மாங்காவும் நல்லா வெந்துருச்சு. இப்போ என்ன பண்ணாங்க, வாணலை ஒரு வாணல் வச்சாங்க. வாணலில் ஒரு ரெண்டரை ஸ்பூன் த எண்ணெய் ஊற்றுனாங்க. நல்லெண்ணெய் தான் ஊற்றுனாங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு ஒரு எங்கள் ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டாங்க. எண்ணெய் காஞ்சதும். ஏன்னா வேறு எந்த ரெமடியும் இதுக்கு தக்காளி வெங்காயம் எதுவுமே கிடையாதுங்க. இதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டான ஒரு இது. எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். கடுகு போட்டாச்சு. இப்போ பெருங்காயம் போடுறாங்க.
நான் வந்து இங்கே லோக்கல் பிராண்ட் பெருங்காயம் தான். உங்களுக்கு வீட்டில் என்ன விருப்பமோ அந்த மாதிரி பெருங்காயம் எடுத்துங்க. இப்போ கருவேப்பிலை பிச்சு ரெண்டாக பிச்சு போடுறாங்க பாருங்கள். நான் முழுசு முழுசாக போடுவேன், அவங்க கருவேப்பிலையை ரெண்டாக பிச்சு போட்டாங்க. பிச்சு போட்டுட்டு இப்போ வேக வச்சுருந்தோம் பார்த்தியா, அந்த தண்ணியோட கொஞ்சம் இருக்கும், அப்படியே தூக்கி அதில் ஊற்றிட்டாங்க. அவ்வளோதாங்க. இதை நல்லா ஒரு நாலு கிண்டு கிண்டிகிட்டு இருக்கணும். கிண்டிட்டு இதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்குங்க. ஏன்னா நடுவில் நடுவில் அவங்க ஏதோ ஒன்று அடுத்தடுத்து சொன்னாங்க, பாருங்கள்.
பார்த்துட்டு அவங்க என்ன செஞ்சாங்கன்றதை நான் சொல்கிறேன். அவங்க ரொம்ப டேஸ்டியாக இருந்தது இந்த ரெசிபி. தீயை வந்து இப்போ கூட அவங்க குறைக்கவே இல்லை. நல்லா அதிலே வச்சு கிண்டுனாங்க. அந்த தண்ணி கொஞ்சம் சுண்டட்டுன்னு. சுண்டி வரப்போ தான் அவங்க என்னென்ன ஆட் பண்ணாங்கன்னு பாருங்கள்.
சர்க்கரை போடணுமா? அப்புறம் சர்க்கரை போட்டால் தான் புளிப்பாக இருந்தாலும் எடுபடும்.
அந்த கரண்டியை கட்டணும்.
இந்த
ஓகே.
இந்த கரண்டியில் மூணு கரண்டி சர்க்கரை.
ஆ
நமக்கு வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏன்னா புளிப்பு இல்லாமல் இருக்கும், அவ்வளோதான்.
ம் வெந்தயத்தூள் கடைசியாவா?
அது கடைசியாக போட்டுக்க வேண்டியது தான். வெந்தயத்தூள் கடைசியாக இறக்கக்குள்ளே வெந்தயத்தூள் போட்டு இறக்கணும்.
வெந்தயத்தூள் போடும்போது எடுப்போம். எனக்கு காட்டுங்க.
இந்த சின்ன டீஸ்பூனில் ரவுண்டு வெந்தயத்தூள்,
ஆ ஆ
அவ்வளோதான். வேறு ஒன்றும் அதில் போட வேண்டியதில்லை.
இந்த வெந்தயத்தூள் வந்து நம்ம வீட்டிலே ரெடி பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே தான் இதை போட்டாச்சு. இது கொஞ்சம் சுண்டியும் போயிடுச்சு.
அவ்வளோதான், இறக்கிட வேண்டியது.
இனிமேல் இறக்கி வச்சுட்டு ஆற வச்சு ஒரு டப்பியில் எடுத்து போட்டுக்கலாம். அது இன்னும் இப்போ ஒரு வாரம்னாலும் கெட்டு போகாது, அப்படியே சாப்பிட்லாம். தொட்டுக்கலாம்.
அது அவங்க சொன்ன மாதிரி பார்த்தீங்களா, லாஸ்ட்டில் இந்த வெந்தயத்தூள் போடுறது தான் இதில் ஹைலைட்டு.
மாங்காய் பொரியல்னு பேர் இதுக்கு, பச்சடியும் செஞ்சிடலாம். ஆனால் மாங்காய் வந்து இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அது மாதிரி சின்ன மாங்காய்ன்றதுனால பழகிட்டு இதே தண்ணி கொஞ்சம் தான் ஊற்றணும்.
செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, வாசனையும் கமகமன்னு இருந்தது. இந்த வெந்தயத்தூள் வந்து வீட்லேயே நம்ம வெந்தயத்தை வாங்கி வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டா வெந்தயத்தூள் எல்லாத்துக்குமே, ஊறுகாய்க்குன்னு மட்டும் இல்லைங்க, எல்லா இதுக்கும் நம்மளே வீட்டிலேயே ஒரு காலையில் ஒரு கால் ஸ்பூன் குடிச்சிக்கலாம், ரொம்ப நல்லது.
அது தண்ணி.
ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதாங்க. இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் மாற்றி டெய்லியும் வச்சு சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.